வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்க போகிறோம். நிறைய அம்ரித் பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது சாதாரண வந்தே பாரத் ரயில்கள். வந்தே பாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் ஏசியை தவிர்த்து எல்லாமே இந்த சாதாரண வந்தே பாரத் ரயிலில் இருக்கும், அம்ரித் பாரத் ரயிலில் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ரயில் திருவனந்தபுரம் தாம்பரம் இடையேயான வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ரயில். இந்த வீடியோவில் வர்ற இருபத்தி எட்டாம் தேதி அந்த ரயில் தாம்பரத்திலிருந்து தன்னுடைய முதல் சேவையை துவங்க போகுது அப்படிங்கிற செய்தி மட்டும் இல்லாமல் அந்த ரயிலில் கட்டணம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அதற்கான முறையான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டு விட்டது. இதற்கான வழக்கமான சேவை அப்படிங்கிறது வருகிற புதன்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும். அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் டவுனுக்கு போகுது. நாகர்கோவில் ஜங்ஷனுக்கு போகாது. மறுநாள் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் திருவனந்தபுரம் சென்ட்ரலை போய் சேர்ந்துவிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் முதல் சேவையை திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக தாம்பரத்திற்கு இந்த ரயில் பயணிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலையில் பத்து நாற்பதுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக, அதாவது நாகர்கோவில் டவுன், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி வழியாக தாம்பரத்திற்கு அன்று இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு போய் சேர்கிறது. இது டைம் டேபிள் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஆனால் இதற்கான கட்டணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்ல. இந்த ரயிலில் இரண்டு வகையான டிக்கெட் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா பதினோரு அன்ரிசர்வ்டு பெட்டிகள், எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள். அப்போ இதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்போது சென்னைக்கு அதிகப்படியான மக்கள் ஏறக்கூடிய நிலையங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல். இங்கிருந்து நம்ம கட்டணத்தை பார்த்துடலாம். திருநெல்வேலியில இருந்து ஸ்லீப்பர் கிளாஸில் தாம்பரம் வரைக்கும் போகணும்னா நானூற்றி இருபது ரூபாய் கட்டணம் ஆகிறது. அதே அன்ரிசர்வில் நம்ம போகணும்னா இரநூத்தி நாற்பது ரூபாய் இருந்தால் நம்ம தாம்பரத்துக்கு போய் சேர்ந்துட முடியும். அதே மாதிரி வில் விருதுநகர்லேருந்து கட்டணத்தையும் நம்ம பார்த்துடலாம். விருதுநகரில் இருந்து ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணம் முந்நூற்றி எழுபது, சாதாரண அன்ரிசர்வ்டு பெட்டியினுடைய கட்டணம் இருநூத்தி ஐந்து அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மதுரை ஜங்ஷன்லேருந்து நம்ம கட்டணத்தை பார்த்துடலாம். மதுரை ஜங்ஷனில் இருந்து நம்ம ஸ்லீப்பரில் இந்த அம்ரித் பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும்னா அதற்கான கட்டணம் முந்நூற்றி நாற்பது ரூபாய் ஆகிறது. அதே மாதிரி அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஆகுது. திண்டுக்கல்லும் முக்கியமான ஜங்ஷன் தான். இங்கிருந்து சென்னை செல்பவர்களும் அதிகம். அப்படி நம்ம திண்டுக்கல்லிருந்து ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணம் அம்ரித் பாரத் ரயிலில் முந்நூறு ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதுவே சாதாரண அன்ரிசர்வ்டு கட்டணம் நூற்றி எழுபது ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு முக்கிய நகரங்களிலிருந்தும் தாம்பரத்திற்கான பயண கட்டணம் இதுதான். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.